ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். குரு பயிற்சி அன்று அந்த குரு பயிற்சி நேரத்தில் நம்ம ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி பாராயணம் செய்வதற்காகவே நம்ம ஷீரடிக்கு நல்லபடியாக வந்துட்டோம். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தரும் ஆத்மார்த்தமாக என் கூட ஷீரடியில் இருக்கிற மாதிரி ஒரு உணர்வோடு இந்த பதிவை பாருங்கள். ஏன்னா அற்புதமாக இந்த பதிவோட கடைசி மூன்று நிமிடத்தில் நீங்கள் துவாரகாமாயில் இருக்கிற நம்மளோட சாயை பார்த்து பேச போகிறீங்க. அவரை பார்த்து உங்களுக்கு வேண்டுகிறத கேட்க போகிறீங்க, பிரார்த்தனை பண்ண போகிறீங்க. அந்த மூன்று நிமிடங்கள் அந்த பதிவோட, அதாவது இந்த பதிவோட இறுதி மூன்று நிமிடங்களில் உங்களுக்கு கிடைக்க இருக்கிற அந்த அற்புதமான தரிசனம் உங்களோட வாழ்க்கையவே மாற்ற போகுது. அற்புதமான முறையில் நம்ம சாயி நமக்கு காட்சி கொடுத்துருக்காரு, துவாரகாமாயி சாயி. நல்லபடியாக நம்ம ஷீரடிக்கு வந்துட்டோம். பதிவை முழுவதுமாக பாருங்கள். திரும்பவும் சொல்லிட்டேன், அற்புதமான அந்த கடைசி மூன்று நிமிடங்கள் பிரார்த்தனை செய்வதற்காக ஒதுக்கிடுங்க. இப்போ நம்ம ஷீரடிக்கு வந்துட்டோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும் நம்ம எதற்காக வந்திருக்கோன்னு. இன்றைக்கி வந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி நான் வந்துட்டேன் இங்கே ஷீரடிக்கு. நீங்களும் ஆத்மார்த்தமாக என் கூட வந்துட்டீங்க. எதற்காகனா நாளைக்கு நம்ம குரு பயிற்சி டைமில் துவாரகாமாய்க்கு வெளியே உட்காந்து நம்ம ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி பாராயணம் செய்ய போகிறோம். சரியாக ஒரு மணிக்கு அந்த பாராயண நிகழ்வில் வந்து கலந்துக்கோங்க எல்லாரும். நாளைக்கு, அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி ஒரு மணிக்கு எல்லாரும் மறந்துடாமல் நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் மூலமாக ஆத்மார்த்தமாக நம்ம எல்லாம் ஒரு குடும்பமாக இணைந்து ஸ்ரீ சாய்நாதரை போற்றி பாடப்படும் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி பாராயணம் பண்ண போகிறோம். அந்த அற்புதமான நிகழ்வில் நீங்கள் எல்லாரும் கலந்துக்கணும். சரி வாங்க, இப்போ நம்ம துவாரகாமாய்க்கு போகலாம். நம்ம நாளைக்கு தான் நூற்றி எட்டு தேங்காய் வாங்கி சமர்ப்பணம் செய்ய போகிறோம். அதாவது பாராயணம் செய்து முடித்ததுக்கு அப்புறமா தான் நூற்றி எட்டு தேங்காய் வாங்கி துணிக்கும் நம்ம வந்து சமர்ப்பணம் செய்ய போகிறோம். ஒவ்வொருத்தரும் பல்வேறு பிரார்த்தனைகளோடு தான் இந்த பதிவை வந்து பார்த்துட்ருப்பீங்க. நல்லது நடக்குங்கிற நம்பிக்கையோட. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் தரும். உங்களோட பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் இப்போ நீங்கள் கோபுர தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நிச்சயமாக இந்த கோடி புண்ணியம் உங்களை வந்து காப்பாற்றும். உங்களுக்கு தேவையான அனைத்து வரமும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சாய் நிச்சயம் கொடுப்பார். ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் நம்ம வாழ்க்கையில் பல தடைகளை தாண்டி தாண்டி தான் இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம வாழ்க்கையை வந்து கொண்டுட்டு போயிட்டுருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது இப்போ அனுபவிச்சுட்டு இருக்க இந்த கஷ்டங்களும் தீர்ந்துடும். நம்ம எதெல்லாம் தீர்க்க முடியாத கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறோமோ அதையெல்லாம் நொடி பொழுதுல காணாமல் போயிடும். அந்த நொடி கூடி சீக்கிரமே வரும். ஒரு சின்ன ஸ்பார்க்கு தான் நம்ம வாழ்க்கையவே மாற்றி அமைக்கும். ஆனால் அதற்காக நம்ம விடைவிடாமல் முயற்சி செய்யணும், நம்பிக்கையோடு காத்திருக்கணும். அந்த நம்பிக்கையை மட்டும் இழந்துடவே கூடாது. எப்போ எல்லாம் நமக்கு கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகுதோ அப்போ எல்லாமே நம்ம என்ன பண்ணணும், சாயோட நாமத்தை அதிகமாக ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்மளோட நேரத்தை கொஞ்சம் நம்ம சாய்க்காக ஒதுக்கணும். நம்மளோட பிரார்த்தனை செய்வதற்காக, அதாவது இறைவனோட நாமத்தை ஜெபம் செய்வதற்காக நம்மளோட நேரத்தை செலவு பண்ணணும். நம்ம வந்து இதற்காக வந்து அந்த பூஜை பண்ணுறோம், இந்த பூஜை பண்ணுறோம், பேருக்கு அன்னதானம் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எல்லோரும் அன்னதானம் பண்ணலாம். நீங்கள் வந்து நூறு பேருக்கு பண்ணலாம், நான் பத்து பேருக்கு பண்ணலாம். கொஞ்சம் வசதி கம்மியாக இருக்கவங்க ஒருத்தருக்கு கூட பண்ணலாம். ஆக மொத்தத்தில் எல்லோரும் அன்னதானம் பண்ணலாம், எல்லோரும் வந்து பூஜைகள் செய்யலாம். ஆனால் அந்த நேரம் இருக்குது பாருங்களேன், இறைவனுக்காக நம்ம ஒதுக்குற அந்த நேரம் அதுதான் முக்கியம். அதுதான் எல்லாராலையும் செய்ய முடியாது. இப்போ நான் பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள், இங்கே தான் நம்ம வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அந்த பாக்ஸில் தான் நூற்றி எட்டு தேங்காய் வந்து வாங்கி போடுவோம். நாளைக்கு வந்து போடலாம். அந்த நேரம் தான் எல்லாராலையும் வந்து ஒதுக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி இந்த கலியுகத்தில் நேரம் மட்டும்தான் விலை மதிப்பு இல்லாதது. யாராலையும் ஒரு தெளிவாக, அதாவது இந்த டைமில் இந்த டைமில் நான் உட்காந்து பாபாவுக்காக இந்த டைமை வந்து செலவு பண்ண போகிறேன், என்னோடய குருவுக்காக அப்படின்னு உங்களோட நேரத்தை அவருக்காக வந்து ஒதுக்கணும். அதுதான் இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு சோதனை. அதை முடிஞ்ச வரைக்கும் ஒரு டைம் வச்சுக்கிட்டு அந்த டைமில் இறைவனுக்காக ஒதுக்குங்க, உங்களோட குருவிற்காக. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த எல்இடி டிவி பார்த்தீங்கன்னா துவாரகாமாய்க்கு வெளியே இருக்குது. நம்ம எப்பொழுதும் பார்ப்போம், இங்கேருந்து தான் ஆரத்தி தரிசனம்லாம் பார்ப்போம், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இப்போ நம்ம துவாரகாமாய்க்கு வந்துட்டோம். இங்கே இருந்து தான் நம்ம தரிசனம் செய்யப்படும். ஏன்னா உங்கள் எல்லாருக்கும் தெரியும், உள்ளுக்குள்ளே வந்து செல்ஃபோன் வந்து அலோடு கிடையாது. அப்புறம் இன்னொரு விஷயமும், நான் உங்களுக்கு வந்து ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன், உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கான்னு தெரில. போன முறை நான் ஷீரடிக்கு வந்தப்போ துவாரகாமாய்க்கு வெளியே இருந்து நம்ம வந்து பாபா வந்து வீடியோ எடுக்கும் பொழுது சுத்தமாக வந்து கேமராவில் வந்து பதிவே ஆகலை.
எதனாலனா ஃபோன் வந்து ரொம்ப பழசாயிடுச்சு. அதனால் வந்து வீடியோ வந்து சரியாக வந்து கேப்சர் ஆகலை. அப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன், அடுத்த முறை ஷிரடிக்கு போகும்பொழுது கண்டிப்பாக என்னோடய மொபைலை மாற்றிடுறேன் அப்படின்னு. நான் சொன்ன மாதிரி என்னோடய மொபைலையும் நான் மாற்றிட்டேன். என்னோடய அதாவது உங்களுக்கு நான் சத் செய்து கொடுத்த சத்தியத்தையும் நிறைவேற்றிட்டேன். ஏதோ நம்ம சொன்னது ஏதோ நடந்திருக்கு, அது வரைக்கும் சந்தோஷம். பாபாவுக்கும் நன்றி சொல்லுவோம். இன்னும் அடுத்த முறை வரும் பொழுது இன்னும் இதை விட நல்லா கிளியராக ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இன்னும் விலை உயர்ந்த செல்ஃபோன் வாங்குறதுக்கு பாபா வந்து கண்டிப்பாக உதவி செய்வார். சரி வாங்க, இப்போ நம்ம துவாரகாமாய்க்கு வெளியே வந்து பாபாவை பார்த்து நமக்கு வேணுங்கிறதெல்லாம் கேட்போம். நிச்சயமாக அவர் கொடுப்பாரு. நீங்களும் நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த பக்தர்கள்லாம் போயிட்டு வந்துட்டுருக்காங்களே, அவங்கள நீங்களும் ஒருத்தராக இருக்கிறதா நினச்சிக்கிட்டு அப்படியே அவங்க கூட சேர்ந்து உள்ளுக்குள்ளே போயிட்டு பாபா கிட்ட உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் கேளுங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஷேக்கிங் இருக்கும், அதாவது வீடியோ வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஆடுற மாதிரி இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி பாபா இங்கேருந்து தெரிகிறாரு. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து தெளிவாக படம் எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களோட பாபா கிட்ட, உங்களோட சாய் கிட்ட, உங்களோட குரு கிட்ட, உங்களோட தெய்வத்துக்கிட்ட, உங்களோட அப்பா கிட்ட உங்களுக்கு என்ன வேணுமோ உரிமையாக கேளுங்க. நிச்சயமாக அவர் கொடுப்பாரு. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். இப்போ இந்த மூணு நிமிஷத்தில் உங்களுக்காக மட்டும் இல்லாமல் நம்ம சாய் குடும்பத்துக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்புறம் குரு பயிற்சி டைமில் சரியாக ஒரு மணிக்கு ஒன்றாம் தேதி ஒரு மணிக்கு சரியாக பாராயணத்தில் வந்து கலந்துக்கோங்க. லைவாக நம்ம எல்லோரும் ஒன்றாக வந்து இணைய போகிறோம். லைவாக உட்காந்து நம்ம ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிக்க போகிறோம். எங்கே இருந்தாலும் நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலை சரியாக ஒரு மணிக்கு ஆன் பண்ணிடுங்க. லைவில் நீங்களும் வந்து கலந்துக்கோங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.